மதிமுகம் நேயர்களுக்கு வணக்கம்.
இது அரசியல் வழங்குவதற்காக நான் தினேஷ்,
தாக்கமும் பின்னணியும் நான் நிரோஷா.
அப்புறம் நிரோஷா, இன்னைக்கு என்ன அரசியல் இல்ல?
இன்னைக்கு என்னன்னு வர கேக்குறீங்க. நேத்துல இருந்து அப்படியே பயங்கரமான ஒரு விஷயம் பயங்கர ட்ரெண்டிங்கா ஹாட்டா போய்கிட்டு இருக்கு. யார் போனை பார்த்தாலும் அந்த வீடியோ தான் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. எல்லாருமே வந்து அதை திருப்பி திருப்பி வேற பாக்குறாங்க. annamalai வந்து சாட்டையால தன்னைத்தானே அடிச்சுக்கிட்டாரு. சோ அதுவும் வந்து அதை வச்சே அடுத்த ஒரு போராட்டமும் நானே அ- அடிச்சுக்கிற மாதிரியே ஃபுல்லா போராட்டம் பண்ண போறேன்னு சொல்லியிருக்காரு. என்ன விஷயம் இது?
அதாவது ஆஹ், தமிழ்நாட்டுல வந்து சட்ட ஒழுங்கு சரியில்லை, திமுக ஆட்சி சரியில்லை, இதை கண்டித்து வந்து என்ன பண்ணணும்னா போராட்டங்கள் நடத்தணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு.
ம் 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 ம்
அந்த வகையில என் வீட்டுல வந்து நான் வந்து என்ன பண்ண போறேன், சாட்டையால ஆறு முறை அடிச்சுக்க போறேன்.
ம்
அதே மாதிரி நான் என்ன பண்ண போறேன், இந்த மாதிரி ஒவ்வொரு வீட்டுங்களும் வந்து போராட்டங்கள் நடக்கணும்.
ம் ம்
ஆனா மத்தவங்க வந்து சாட்டையால அடிக்க வேணாம், நான் எனக்கு வந்து நான் பண்ண போறேன், தண்டனை கொடுத்து ஆஹ் சாட்டையால அடிச்சுப்பேன் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த வந்து என்ன பண்ணாரு.
ம் ம்
போராட்டங்கள் இது எல்லாரும் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு வி- ஒரு ஒரு வகையான போராட்டங்கள் நடத்துவாங்க.
ம்
சோ அந்த வகையில annamalai சார் அவர்கள் வந்து என்ன பண்ணாருன்னா, சாட்டையால நான் அடித்துக் கொள்ள போகிறேன் அப்படின்ற மாதிரி ஒரு போராட்டங்கள் என்ன பண்ணாரு, அனௌன்ஸ்மெண்ட் பண்ணாரு.
ம் ம் ம்
சரி, அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுவார் பண்ணுவாரா அப்படின்ற மாதிரி எல்லாருமே எதிர்பார்த்திருந்தாங்க. சொன்னபடியே காலையில பத்து மணிக்கு தன்னுடைய வீட்டு கோயம்புத்தூர்ல நான் தன்னுடைய வீட்டு வாசலுக்கு முன்னாடி என்ன பண்ணாரு, சாட்டைகள்லாம் எடுத்துட்டு வந்து, அது பச்சை கலர் வேஷ்டி, பச்சை கலர் துண்டு, வெறும் உடம்புல பச்சை கலர் துண்டு எடுத்துட்டு வந்து சாட்டையெல்லாம் எடுத்துட்டு வந்து அடிச்சுக்கிட்டாரு.
ம் ம்
சொன்ன மாதிரி அடிச்சாரு. ஆனா ஆறு அடி சொன்னாரு, எட்டு அடி அடிச்சாரு. அந்த ரெண்டு அடியில வந்து கழுத்துல சுத்திக்கிச்சு.
ம்
சரி ஓகேப்பா அடிச்சிட்டாரு, ஓகே உடம்பெல்லாம் வலிக்கும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு தான் எதிர்பார்த்தாங்க.
ம் ம்
ஆனா இதுல ஒரு பெரிய ட்விஸ்டே நடந்துச்சு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, சாட்டையால் அடிச்சார்ல, அந்த சாட்டை வந்து தேங்காய் நார்னால செஞ்ச சாட்டை அப்படின்னு.
ம் ம் ம்
ஏன்னா அதுல வந்து அடிச்சா வலிக்க வலிக்காது. இப்ப நாங்க தே- நம்ம தேங்காய் நார்லாம் திரிக்கிறாங்கல்ல, அந்த கயிறு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சாஃப்டா இருக்கும், ரொம்ப லைட் வெயிட்டா இருக்கும்.
ஆமா. ம் ம் ம்
நீங்க நிறைய இடத்துல கூட பார்த்திருப்பீங்க. ஸோ அந்த கயிறுனால அடிச்ச அடிச்சா எப்படி வலிக்கும் உங்களுக்கு?
ம் ஆமா.
வலிக்கவே வலிக்காதுல்ல. ஸோ அதனால வந்து அடிச்சுக்கிட்டாரு. சொன்னபடி எட் ஆறு அடி சொன்னாரு, எட்டு அடி அடிச்சுக்கிட்டாரு. உடனே என்ன பண்ணாங்க, தன்னுடைய ஆதரவாளர்கள்லாம் அவர் வந்து என்ன பண்ணாங்க, கட்டி பிடிச்சிட்டாங்க.
ம்
ஐயோ நீங்க வேணாம் தலைவரே, அது மாதிரி நீங்க உங்களை நீங்களே வருத்திக்காதீங்க அப்படின்னு.
ம் ம்
ஸோ இதை பார்த்தீங்கன்னா ஒரு செட் ஆஃப் டிராமா அப்படின்ற மாதிரி தான் எல்லாருமே என்ன பண்றாங்க சொல்றாங்க.
ம் ம்
ஏன்னா இவர் வாங்கின கயிறு ஒண்ணு, ஆனா அந்த ஸ்பாட்ல எடுத்துட்டு வந்த கயிறு ஒண்ணு, எப்படி இப்படி மாறுச்சு அப்படின்ற மாதிரி கூட நிறைய பேர் என்ன பண்றாங்க, ட்ரோல் பண்ணிட்டு இருக்காங்க.
அப்படியா? ம் ம் ம்
ஸோ சொன்னபடி saattai adi அடித்து கொண்டாரு. ஆனா உண்மையிலே இவர் வந்து saattai adi அடித்துக்கணும்னா எதுக்கு வந்து ஆறு அடி அப்படின்ற மாதிரி சொன்னாரு?
ம் ம்
உண்மையிலேயே saattai அடினா இப்போ உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா நிறைய பேர் வந்து என்ன பண்ணுவாங்க, சாட்டையால அடிச்சுக்கிட்டு என்ன பண்ணுவாங்க, காசு கேட்பாங்க.
காசு கேட்பாங்க.
அது நம்ம நிறைய இடத்துல பார்த்திருப்போம்.
ஆமா. ம் பார்த்திருக்கோம்.
உண்மையிலேயே அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, அடிச்சுப்பாங்க, அவங்க உடம்புல இருந்தெல்லாம் ரத்தம் வரும்.
அடிச்சுப்பாங்க.
ஸோ அவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க கிட்ட இந்த சாட்டையை வாங்கிட்டு இவர் அடிச்சிருந்தாருன்னா இவர் என்ன பண்ணணும், உண்மையிலேயே எடுத்துக்கலாம் இல்லையா?
ம்
யாருன்னா என்ன சாட்டையால அடிங்கப்பா, நம்ம நிறைய படங்கள்லாம் பார்த்திருப்போம், எதனா தப்பு பண்ணாங்கன்னா பண்ணுவோம், saattai adi கொடுங்க, பத்து saattai adi கொடுங்க, நூறு saattai adi கொடுங்க அப்படின்னு நிறைய படங்களை நம்ம பார்த்திருக்கோம்.
ம் ஆமா ஆமா. ம் ம் ஆமா.
அந்த மாதிரி இவர் என்ன பண்ணிருக்கணும், எனக்கு saattai adi கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணணும், கை கட்டி உக்காந்து நின்று இருந்திருக்கணும்.
நின்னு இருக்கணும்.
மத்தவங்க யாருன்னா சாட்டையால அடிச்சிருக்கணும்.
ம் ம்
இதெல்லாம் விட்டுட்டு தன்னைத்தானே saattai adi அடிக்கும் போது நம்ம நம்ம வீசுறதுதான், நம்ம ஃபோர்ஸாவும் வீசலாம், ஃபோர்ஸா வீசுற மாதிரி கூட ஸ்லோவா வீசலாம்.
ஆமா. ம்.
சோ இந்த மாதிரியான ஒரு டிராமா செட்டப் வந்து annamalai பண்ணிட்டாரு அப்படின்ற மாதிரி கருத்துக்கள் வந்து அங்கங்க பரவிட்டு இருக்கு. இதை குறித்து நிறைய பேர் என்ன பண்றாங்கன்னா விமர்சனங்களும் பண்ணிட்டு இருக்காங்க.
ம்.
என்னப்பா உங்களை நீங்களே வந்து தண்டனை கொடுத்துட்டீங்கன்னா அப்ப நாங்களா எதுக்கு இருக்கோம், உங்களை நீங்களே கலாய்ச்சிக்கிட்டீங்கன்னா அப்ப நாங்க கலாய்க்கிறதுக்கெல்லாம் எங்களுக்கு வழி இல்லாம பண்ணிட்டீங்களா annamalai சார் அப்படின்ற மாதிரி கூட அமைச்சர் டி ஆர் பி ராஜா என்ன பண்ணிருக்காரு சொல்லியிருக்காரு.
ம். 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 ம்.
ஆஹ் எஸ் வி சேகர் கூட என்ன சொன்னாரா, சட்ட ஒழுங்கு சரியில்லைன்னா மக்களை கூட்டி போராட்டம் நடத்துங்க, ஏன் மக்களை கூட்டினா நீங்க வரமாட்டீங்கன்னு சொல்றாங்க, உங்களை நம்ப மாட்டாங்களா, மக்களை நீங்க கூப்பிட்டா வரமாட்டாங்களா?
ம். ம்.
உண்மையிலே வந்து திமுக அரசு மேல மக்கள் அதிருப்தியில இருக்காங்க, மக்கள்லாம் வந்து என்ன பண்றாங்கன்னா செம்ம கோவத்துல இருக்காங்க அப்படின்னு சொல்ற annamalai மக்களை கூப்பிட்டுங்க, யார் யாரெல்லாம் அதிருப்தியில இருக்காங்களோ, எந்தெந்த மக்களா ஆமா வருவாங்க, எந்தெந்த மக்கள் அதிருப்தியில இருக்காங்களோ, எந்தெந்த மக்கள் கோவத்துல இருக்காங்களோ மக்களை கூட்டி ஒரு மாபெரும் போராட்டம் நடத்துங்க, பாஜக வந்து என்ன பண்ணுங்க நடத்துங்க.
ஆமா, அப்ப வருவாங்களே.
அதை விட்டுட்டு saattai adi அடிச்சுக்கிற அப்படின்னு கோமாளித்தனம் எல்லாம் பண்ணாதீங்க.
ம்.
உண்மையிலேயே சொல்றேன், பாஜகல annamalai இந்த மாதிரி செஞ்சிருந்தாருன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பாஜக ஒரு இடத்துல கூட வராது அப்படின்ற மாதிரி நம்ம எஸ் வி சேகர் வந்து என்ன பண்ணிருக்காரு கருத்து, நிறைய பேர் என்ன பண்ணிருக்காங்க கருத்து சொல்லிருக்காங்க.
ம். ம்.
இன்னொரு விஷயம் நீங்க பாத்தீங்கன்னா அண்ணாமலைக்கே சவுக்கு அடிக்கிற மாதிரி ஒரு திமுக நிர்வாகி என்ன பண்ணிருக்காரு, ரோட்ல உண்மையிலேயே சட்டையில கட்டிட்டு உண்மையான சாக்கு சவுக்கடினா என்ன, saattai அடினா என்னன்றதை அவர் உண்மையிலேயே செஞ்சிருக்காரு.
ம். ம்.
சவுண்ட் வந்து ஒண்ணு ஒண்ணு பளிச்சு பளிச்சுன்னு கேக்குது.
ம்.
ஆனா annamalai சோட்டின சோட்டுல சவுண்ட் எதுவுமே வந்த மாதிரி நம்மளுக்கு தெரியல.
ம்.
ஆனா உண்மையிலே அவர் அடிக்கும் போது சவுண்ட் எல்லாம் அடிச்சு உண்மையிலே அடிச்சுக்கிறாரு. நிறைய பேர் உண்மையிலே பொதுமக்கள் அலறாங்க, தம்பி வேணாம் நீங்க அது பண்ணாதீங்க வேண்டாம்னு சொல்லிட்டு அந்த வீடியோ அந்த வீடியோல நம்ம பார்க்கும்போது நம்மளுக்கே ஒரு மாதிரி இருக்கு.
ஆமா, பார்க்கும்போது அப்படிதான் இருக்கு. ஆமா.
பொதுமக்கள் எதுக்கு தம்பி இதெல்லாம் பண்றீங்க, போதும் போதும் வேண்டாம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. சோ உண்மையான சவுக்கடினா அதுதான் அப்படின்றத அண்ணாமலைக்கே saattai adi கொடுத்திருக்காரு அந்த திமுக நிர்வாகி.
ம்.
சோ இந்த மாதிரி நீங்க உண்மையிலேயே வந்து saattai adi அடிக்கணும்னா நீங்க உண்மையிலேயே வந்து ஒரிஜினல் saattai அந்த சாட்டையை வாங்கி என்ன பண்ணிருக்கணும், அடிச்சிருக்கணும்.
ஓகே.
அதை விட்டுட்டு கோமாளித்தனமா இது மாதிரிலாம் பண்றீங்களே அப்படின்ற மாதிரி நிறைய பேர் வருத்தம் தெரிவிச்சிருக்காங்க. annamalai உண்மையிலேயே கொஞ்சம் கோமாளியா தான் தெரியும். ஆனா திருமாவளவன் கூட என்ன சொல்லியிருக்காருன்னா, நல்லாதான்ப்பா இருந்தார் மனுஷன், லண்டனுக்கு போயிட்டு வந்தாரு, இந்த மாதிரி எல்லாம் பண்றாரு, என்னாச்சு அண்ணாமலைக்கு அப்படின்றது தெரியல.
திடீர்னு. ம். ம். ம்.
அந்த மாதிரி நிறைய பேர் என்ன சொல்லியிருக்காங்க சொல்லியிருக்காங்க. ஸோ உண்மையிலேயே வந்து திமுக அரசு மேல இவருக்கு கோபம் இருக்குது, மக்கள் வந்து கோபமா இருக்காங்க, ஆஹ் அதிருப்தியில இருக்காங்கன்னா மக்களை ஒன்று திரட்டி நீங்க போராட்டம் பண்ணலாம்.
ம்.
ஏன்னா அதிமுக பிரதான எதிர்கட்சி அதிமுக என்ன பண்ணாங்கன்னா போராட்டங்களை அனௌன்ஸ்மெண்ட் பண்ணி அண்ணா யூனிவர்சிட்டி அந்த பாலியல் வழக்குக்காக என்ன பண்ணாங்க, போராட்டங்கள் நடத்துனாங்க.
ம்.
ஸோ அது மாதிரி நீங்க போராட்டங்கள் நடத்தாங்க. இந்த மாதிரி வந்து ஒரு வெத்து வெட்டு டிராமாவை நீங்க பண்ணினீங்கன்னா மக்கள் உண்மையிலே நம்பவே மாட்டாங்க.
ம்.
எல்லாருமே என்ன பண்ணுவாங்க, annamalai இந்த அளவுக்கு போயிட்டாருன்னு சொல்லிட்டு உங்க மேல பரிதாபப்படுவாங்க கண்டி யாருமே வந்து பாஜகவை நம்புறதுக்காகவும் annamalai நம்புறதுக்காகவும் தயாரா இல்லை அப்படின்றத நம்ம தெரிவிச்சுக்கிறோம்.
ம். சரி, இப்ப இது மட்டும் இல்லாம இத குறிச்சு அமைச்சர் சேகர் பாபு அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, annamalai வந்து தேர்தல் தோல்விக்கு பரிகாரமா தான் இதை saattai adi அடிச்சுக்கிறாரு அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. அது என்ன விஷயம்?
ஆமா, அது அமைச்சர் சேகர் பாபு என்ன சொல்லியிருக்காருன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல் நடந்ததுல அப்போ வந்து அண்ணாமலையுடைய வீர வசனங்கள்லாம் பயங்கரமா இருந்தது.
ம். ஆமா. ம்.
நீங்க எழுதி கூட வச்சுக்கோங்க, திமுக டெபாசிட் இழக்கும், பாஜக நாற்பது நாற்பது வின் பண்ணும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தாரு அண்ணாமலை.
ஆமா. ம். ம்.
எழுதி கூட வச்சுக்கோங்கன்னா திமுக வந்து டெபாசிட் எடுக்கிறது ஒரு இடத்துல கூட வராதுங்கண்ணா அப்படின்னு சொல்லியிருந்தாரு.
ஆமா. ம். ம்.
சோ மக்கள் மத்தியில ஒரு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தினார் அந்த டைம்ல. சோ அந்த சொன்ன வாக்கை காப்பாற்ற முடியல, அதாவது திமுக டெபாசிட் எடுக்க தோணல, திமுக வந்து தோக்கடிக்க முடியல அப்படின்னு சொன்ன வாக்கை காப்பாற்ற முடியாம தனக்குத்தானே தண்டனை கொடுத்துட்டாரு அண்ணாமலை.
ம். ம்.
அதனாலதான் இந்த சவுக்கடி அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. இன்னொரு விஷயமும் சொல்லியிருந்தாரு, திமுக ஆட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அவங்க ஆட்சியை இறக்குற வரைக்கும் நான் என்ன பண்ண மாட்டேன், செருப்பு அணிய மாட்டேன், முருகர் கோயிலுக்கா போயிட்டு நான் என்ன போறேன் என்ன பண்ண போறேன், பிரார்த்தனைகள் வைக்க போறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு.
ம். ம்.
அது சொல்லிட்டு அடுத்தது இன்னொரு வார்த்தை சொன்னார், நாற்பத்தி எட்டு நாள் தான் அப்படின்னாரு.
ம்.
ஏன்னா இந்த குளிர்காலம் உங்களுக்கே நல்லா தெரியும், பிப்ரவரி மாசம் வரைக்கும் பாத்தீங்கன்னா குளிர்காலம்.
ஆமா, ஆமா. குளிரு. ம்.
உங்களுக்கு சம்மர் எப்போ ஸ்டார்ட் ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா ஏப்ரல் மாசத்துல இருந்து உங்களுக்கு சம்மர் ஸ்டார்ட் ஆகும்.
ம்.
அதுக்கப்புறம் நீங்க ரோட்ல வந்து பாத்தீங்கன்னா வெறுங்கால நடந்து போக முடியாது, கால் அப்படியே பத்திக்கும்.
ம். ம். ஆமா.
உங்களால வந்து கொஞ்ச நேரம் கூட நீங்க நிக்க முடியாது, செருப்பு இல்லாம நிக்க முடியாது, நிழல் இல்லாம நிக்க முடியாது.
நிக்க முடியாது. ஆமா. ம்.
ஸோ அண்ணாமலை இதை கால சூழ்நிலைகளை கருத்தில் கொண்டுதான் பிப்ரவரி மாசம் வரைக்கும் நான் செருப்பு அணிய மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு.
ம். ம்.
ஏன்னா நீங்க அது பிப்ரவரி மாசம் இப்போ நீங்க வந்து இந்த பனி சீசன்ல வந்து நீங்க பாத்தீங்கன்னா செருப்பு இல்லாம இருந்தாலே நல்லதுப்பா. ஏன்னா வந்து உங்களுக்கு காலுக்கு வந்து சூடு எதுவுமே ஏறாது, சில்னஸ் தான் அதிகமா இருக்கும்.
ஆமா. ம்.
அதனால நீங்க ரோட்ல நடைப்பயணங்கள் எவ்வளவு நல்லா பண்ணலாம், செருப்பு இல்லாம நீங்க எல்லாம் பண்ணலாம், ஆஹ் அது அதனால எந்த பிரச்சனையும் இல்லை.
ம்.
ஸோ அது வரையும் நிறைய பேர் என்ன பண்றாங்க, ட்ரோல் பண்ணிட்டு இருக்காங்க.
ம்.
ஏன் நீங்க சம்மர் டைம்ல செருப்பு இல்லாம அழிஞ்சு அப்ப நீங்க சபதம் எடுத்திருக்கலாமே, ஏன் இப்ப சபதம் எடுக்கிறீங்க அப்படின்ற மாதிரி கூட நிறைய பேர் சொல்லியிருக்காங்க.
ம். ஆமா. ம். ம். ம்.
அது மாதிரி நாற்பத்தி எட்டு நாள் வரைக்கும் தான் நான் செருப்பு அணிய மாட்டேன் அப்படின்னு.
ம்.
நீங்க திமுக ஆட்சி அரியணை ஏறாத வரைக்கும் நான் அந்த ஆட்சியை விட்டு நான் இறக்குற வரைக்கும் நான் வந்து செருப்பு அணிய மாட்டேன்னு சொன்னவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன் நடக்க போது, எலெக்ஷன் முடிச்சு ரிசல்ட் வர வரைக்கும் நீங்க என்ன பண்ணுங்க, செருப்பு அணியாம இருந்திருக்கும்.
ம்.
உண்மையிலே நீங்க சபதம் எடுத்தீங்கன்னா அது வரைக்கும் தான் இருக்கணும்.
ம்.
ஆனா பிப்ரவரி மாசம் தான் நான் இருப்பேன் அப்படின்னா பிப்ரவரி மாசத்துக்கு அப்புறம் வந்து சம்மர் ஸ்டார்ட் ஆயிடும், நீங்க ரோட்ல நடந்து கூட போக முடியாது.
ம். ஆமா.
முதல்ல ஒரு ரோட்ல நடந்து போல அது அப்பாற்பட்ட விஷயம். இது இது இன்னொரு விஷயம் இருக்குது, என்ன பாத்தீங்கன்னா என் மண் என் மக்கள் பார்ட் டூ ஸ்டார்ட் பண்ண போறாரு.
ம். ஆமா.
அப்ப நடந்துதான் போகணும் ரோட்ல.
ஓ! ம்.
சும்மா நீங்க வந்து இப்ப அவரு பெரும்பாலும் நடக்கல, பட் இருந்தாலும் நடந்துதான் போகணும் அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன் வரும்போது என்ன பண்ணுவாருன்னா வெறுங்கால நடந்து போக முடியாது.
ம். ம்.
ஏன்னா கல் இருக்கும், ஏன்னா கிராமங்கள்லாம் போகும்போது கல் முள்ளெல்லாம் இருக்கும்.
ம். ஆமா. ம்.
அந்த டைம்ல உங்களுக்கு ஷூ தேவைப்படும், சப்பல் தேவைப்படும்.
ம்.
ஸோ அதனால வந்து இதெல்லாம் கருத்து கொண்டு தான் பிப்ரவரி மாசம் வரைக்கும் தான் என் விரதம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு.
ம். ம்.
ஏன் நீங்க சபதம் எடுக்கிறதா எடுக்கிறீங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன் வரைக்கும் நீங்க எடுங்களேன், அதை விட்டுட்டு பிப்ரவரி மாசம் வரைக்கும் எடுக்கிறீங்க அப்படின்ற மாதிரி கூட நிறைய பேர் ட்ரோல் பண்ணிட்டு இருக்காங்க.
ம்.
ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் வந்து நிறையவே என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா அண்ணாமலை செய்த காரியம் வந்து ட்ரோல் ஆயிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இன்னொருத்தர் என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க வந்து இது வந்து பாத்தீங்கன்னா அமித்ஷா இப்போ அம்பேத்கர் விவகாரம் எடுத்தார்ல, இப்ப அது ஒன்றுமே இல்லாம போயிருச்சு.
ம்.
சோ இதை வந்து மூடி மறைக்கிறதுக்காக அண்ணாமலை இது மாதிரி கோமாளித்தனங்கள் பண்ணா எல்லாருமே அவர் மேல போக்கஸ் பண்ணிடுவோம், இந்த காரியத்தை நம்ம விட்டுருவோம் அப்படின்ற மாதிரி கூட நிறைய பேர் கருத்து சொல்லியிருக்காங்க. ஆனா இருந்தாலும் அண்ணாமலையை ஒரு பவர்ஃபுல் லீடர் அப்படி அப்படின்னு இல்லை நம்ம ஏத்துக்கினா கூட ஒரு லீடர்ப்பா அப்படின்ற மாதிரி நம்ம ஏத்துட்டு இருந்தோம். லண்டனுக்கு போயிட்டு வந்துட்ட பிறகு அவர் இன்னும் கொஞ்சம் நம்ம அப்டேட் கொடுப்பாரு அப்படின்னு பார்த்தா டிகிரேட் மாரி தான் இன்னும் கீழே தான் இறங்குறாரு இந்த மாதிரி விஷயங்கள்ல வந்து. ஸோ annamalai சார் அவர்கள், நீங்க உண்மையிலேயே வந்து திமுக மேல உங்களுக்கு அவ்வளோ கோவம். அவரு அவரு சொன்ன வார்த்தைகள்லாம் வந்து பாத்தீங்கன்னா பயங்கரமா இருக்கும். நான்லாம் வந்து பாத்தீங்கன்னா நீங்க எல்லாம் அதிகாரத்துல நிர்வாகிகளா இருக்கிறதுனால தான் நல்லா வீதிக்கு வந்து இறங்குனா என் அரசியல்ல வேற மாதிரி இருக்கும், ஒண்டிக்கு ஒண்டி அப்படி பயங்கரமாலாம் ஒரு வார்த்தைகளை விட்டு இருந்தாரு.
ம். ம்.
ஸோ உண்மையிலே அவ்வளவு கோவம் இருந்ததுன்னா நீங்க என்ன பண்ணணும், அதெல்லாம் செய்கையில நீங்க காமிக்கணும். ஒரு போராட்டங்கள் மூலியமாகவோ, கண்டனங்கள் மூலியமாகவோ, மறியல்கள் மூலமாகவோ, இந்த மாதிரி பொதுக்கூட்டங்கள் மூலியமாகவோ இந்த மாதிரி விஷயங்களை நீங்க அதை காமிச்சினா பரவாயில்ல. ஆனா annamalai என்ன சொல்றாரு, நான் வந்து செருப்பு போட மாட்டேன், சவுக்கால் அடிப்பேன், கோயில் கோயிலா போயிட்டு நான் முருகனிடம் வந்து என்ன பண்ண போறேன், முறையிட போறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொல்றாரு சொல்றாரு. நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா, இவர் ஏதோ விரதம் இருந்திருக்காரு, அந்த விரதத்தை வந்து எப்படி டெவலப் பண்றதுன்னு தெரியல, சோ இது ஒரு சாக்கா வச்சு இவர் விரதத்தை வந்து என்ன பண்றாரு, நிறைவேற்றிக்கிறாரு அப்படின்ற மாதிரி கூட நிறைய பேர் ட்ரோல் பண்ணிட்டு இருக்காங்க.
ம். ம்.
பொறுத்திருந்து பார்க்கலாம் இது இன்னும் எந்த அளவுக்கு போகுது அப்படின்றது. இன்னொரு விஷயம் என்னன்னா, இவருக்கு வந்து பாஜக மேலிடத்துல வந்து இவருக்கு வந்து அந்த மவுசுகள் வந்து குறைஞ்சு போச்சு. ஸோ இந்த மாதிரி புது புது விஷயங்கள் எதுனா பண்ணி திரும்பவும் நம்மள ரினியூவல் பண்ணிக்கலாம் அப்படின்ற ஒரு எண்ணத்துல கூட என்ன பண்றாரு, இது மாதிரி பண்ணிட்டு இருக்காரு.
ஆமா. ம். ம். ம்.
ஆனா இது வரைக்கும் பாஜக யாருமே இப்படி பண்ணதில்லை. பாஜக இல்ல, பத்தொன்பதுல யாருமே இது மாதிரி பண்ணதில்லை.
ஆமா.
ஏன் பாஜகவுக்கு மட்டும் இப்படி மூளை செயல்படுது அப்படின்றது தெரியல. ஆனா இன்னொரு விஷயம் நிறைய பேர் கேக்குறாங்க, தமிழ்நாட்டுல அண்ணா பல்கலைக்கழகத்துல நடந்த விவகாரத்துக்கு இந்த அளவுக்கு இறங்கி வீதிக்கு வந்து சவுக்கால் அடிச்சுட்டு செருப்பு போட மாட்டேன், நான் வந்து நடந்து போவேன், என் அப்பா விரதம் இருக்க போறேன்னு சொன்ன annamalai மணிப்பூருக்கு ஏன் பொங்கல?
ம். ம். ம்.
குஜராத்ல நிறைய பெண்களை வந்து கொடூரம் பண்ணாங்களா, அப்பயே நீங்க இது பண்ணல?
ம்.
பொள்ளாச்சி விவகாரத்துல வந்து நீங்க ஏங்க பண்ணல?
ம்.
பொள்ளாச்சி விவகாரத்துல வந்து எவ்வளவு எத்தனை பெண்மணி ஒரு அண்ணா வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண் வந்து எந்த அளவுக்கு கதறினாங்க, அந்த அந்த அளவுக்கு அந்த கொடூரன்கள் வந்து அந்த பெண்மணியை சிதைச்சாங்க.
ஆமா. ஆமா.
அப்பயே இங்க annamalai வந்து எங்க போனாரு, ஓடி ஒளிஞ்சுக்கிட்டு இந்த அளவுக்கு நீங்க போராட்டம் பண்ணல, ஏன் பண்ணல அப்படின்ற மாதிரி நிறைய பேர் கேள்வி கேட்கறாங்க.
ஆமா. குரல் கொடுக்கல.
இவ்வளவு ஏன் பாஜக நிர்வாகியே வந்து என்ன பண்ணிருக்காரு, ஒரு பெண்மணியை வந்து பாலியல் வன்கொடுமை பண்ணிருக்காரு, அதுக்கு எங்கெங்க போச்சு உங்களுக்கு அப்படின்ற மாதிரி நிறைய பேர் கேள்விகள் கேட்டிருக்காங்க. ஆனா இருந்தாலும் annamalai வந்து ஆஹ் நாடகம் ஆடுறார். அதாவது மக்கள் மத்தியில் எப்படியாச்சுன்னா ஒரு இமேஜை கிரியேட் பண்ணணும், நானும் இருக்கேன் அப்படின்றத கிரியேட் பண்ணணும் அப்படின்றதுக்காகவே பாஜகவுடைய annamalai இந்த அளவுக்கு செயல்பட்டு இருக்காரு. இது பாஜகவுக்கு நல்லது இல்லை அப்படின்ற மாதிரி தான் நிறைய பேர் கருத்துக்கள் சொல்லிட்டு இருக்காங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்றது.
பாஜகல என்னென்னவோ நடக்கும், நாமளும் நிறைய வந்து அது கேலி கிண்டலான நிறைய பேர் பேசுற அளவுக்கு தான் அவங்களோட எல்லா செயல்களுமே இருக்கும், எல்லா பேச்சுகளும் இரு இருக்கும். ஸோ பாஜகவை அடுத்து நம்ம வேற ஏதாவது நியூஸ் பேசலாம் அப்படின்னா அதுக்கெல்லாம் வந்து அவங்க இடமே கொடுக்காம நாங்க தான் ஃபுல் டாபிக்கா இருப்போம் அப்படின்ற மாதிரியே இருக்காங்க. ஸோ பாஜக கூட கூட்டணியா இருக்கக்கூடிய அன்புமணியே வந்து அந்த டங்ஸ்டன் சுரங்க திட்டம் அதுவுமே ஒரு ஆட்டா போயிட்டு இருந்தது ரொம்ப நாளா. ஸோ அவருமே அதுக்கு வந்து அவங்களுக்கு வந்து ஆப்போசிட்டா இருக்கிறதா வந்து ஒரு நியூஸ் வந்திருக்கு. அது எந்த அளவுக்கு உண்மை?
ஆமா, அரிட்டாப்பட்டியில டங்ஸ்டன் சுரங்கத்துக்காக என்ன பண்றாங்க, மக்கள் போ திரண்டு போராட்டம் பண்றாங்க.
ம்.
ஆனா இந்த விவகாரத்தை குறித்து சட்டசபையில தெல்ல தெளிவா பேசியாச்சு.
ம்.
முதல்வரும் சரி, அமைச்சர் துரைமுருகனும் சரி என்ன பண்ண தெள்ள தெளிவான ஒரு விளக்கத்தை கொடுத்துட்டாங்க.
ம்.
என்ன அப்படி விளக்கம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நான் முதலமைச்சரா இருக்கிற வரைக்கும் இந்த சுரங்கப்பாதை வரவே வராதுன்னு சொல்லிட்டு சட்டசபையிலே சொல்லிட்டாரு.
ம்.
ஏன்னா பொதுவா நீங்க சட்டசபையில வந்து முதலமைச்சர் ஒரு வாக்குறுதி கொடுக்குறாரு, முதலமைச்சர்களோ இல்ல அமைச்சர்களோ எதுனா சொன்னோம்னா உண்மைக்கு புறம்பா வந்து பேசவே முடியாது. ஏன்னா அங்க வந்து எல்லாமே பதிவாகும்.
ம்.
ஆஹ் அந்த சட்டசபை குறிப்புல வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே பதிவாயிடும். அதனால வந்து நம்ம உண்மைக்கு மாறா வந்து சொல்லவே கூடாது, சொல்லவும் முடியாது, அது வேற விஷயம்.
ம்.
சோ முதல்வரே வந்து என்ன பண்ணிட்டாருன்னா, நாங்க அதாவது நான் முதலமைச்சரா இருக்கிற வரைக்கும் அங்க வந்து ஆஹ் சுரங்கப்பாதை வர வராது, அப்படி இருந்தா நான் இல்லை அப்படின்ற மாதிரிலாம் அவர் சொல்லிட்டாருன்னு வச்சுங்களேன்.
ம்.
அமைச்சர் துரைமுருகன் என்ன சொல்லிட்டாரு, இந்த விவகாரத்துக்கு முழுக்க முழுக்க சப்போர்ட் பண்ணதே அதிமுக எம்பிகள் தான். ஏன்னா இந்த சட்ட திருத்த மசோதா கொண்டு வரும்போது என்ன பண்ணாங்கன்னா, அங்க இருந்து எம்பிகள்லாம் வந்து என்ன பண்ணாங்க, அதை வந்து எங்களுடைய எம்பிகள் இந்தியா கூட்டணி எம்பிகள் என்ன பண்ணாங்க, அதை தடை பண்ணணும்னு சொன்னாங்க. ஆனா தம்பிதுரை வந்து என்ன பண்ணாரு, அதை அனுமதிச்சு அதை வரவேற்று என்ன பண்ணாரு, ஆஹ் பேசியிருக்காரு. அந்த வீடியோ காணொலி காட்சியெல்லாம் தெரியும். ஆனா இங்க வந்துட்டு நீங்க சட்டசபையில ஆ ஓன்னு கத்துறீங்க அப்படின்ற மாதிரிலாம் பேசி முடிச்சாச்சு. ஆனாலும் அன்புமணி என்ன பண்ணாரு, அந்த போராட்டத்துல கலந்து தன்னுடைய ஆதரவை வந்து என்ன பண்ணாரு, கொடுத்தாரு. விவசாயிகளுக்கு உண்மையாகவே நாங்க தான் செயல்படுறோம், விவசாயிகள்னா நாங்க தான்ப்பா, விவசாயிகளுக்கு எதனா ஒரு பிரச்சனைனா நாங்க தான் முன்னாடி வந்து நிக்கிறோம் அப்படின்ற மாதிரி எல்லாம் எக்ஸ்ட்ரா வார்த்தைகள்லாம் என்ன பண்ணாரு அன்புமணி விட்டார். கரெக்ட், உண்மையிலேயே அவர் வந்து பாராட்ட வேண்டிய விஷயம் தான். விவசாயிகளுக்கு ஒண்ணுன்னா ஆஹ் பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் அண்ணா அன்புமணி ராமதாஸ் வந்து ஆஹ் அவர் வந்து முன்னாடி வந்து நிப்பாரு, ஓகே, அதெல்லாம் எந்த வித மாற்று கருத்தும் இல்லை. ஆனாலும் இந்த டங்ஸ்டன் விவகாரத்துல தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு எந்த வித சம்பந்தமும் இல்லை. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது முழுக்க முழுக்க ஏலம் விடுறதும் சரி, இங்க அனுமதி கொடுக்கறதும் சரி, ஆஹ் யார்கிட்ட இருக்குன்னா ஒன்றிய அமைச்சகத்துக்கிட்ட தான் இருக்கு.
ம்.
ஒன்றிய அமைச்சகத்தை கண்டித்து நீங்க இது வரைக்கும் எதனா ஒண்ணு பேசியிருக்கீங்களா, எதனா ஒண்ணு செஞ்சிருக்கீங்களா அப்படின்னா எதுவுமே இல்லை. அந்த போராட்டத்தோட என்ன சொன்னார்னா, இந்த விவகாரத்துல மத்திய அரசும் சரி மாநில அரசும் சரி யாரா இருந்தாலும் நாங்க எதிர்ப்பு தெரிவிப்போம்னு சொல்லிட்டு பத்தொன்பதாவது சொன்னார கண்டி இதுக்கு முழுக்க முழுக்க முழு வடிவம் கொடுத்ததே ஒன்றிய அரசு தான். ஒன்றிய அரசு குறித்து மோடி அரசு குறித்து நீங்க என்ன பேசுனீங்க, எதையுமே பேசவே இல்லை.
ம்.
ஒண்ணு. இன்னொரு விஷயம் என்ன பாத்தீங்கன்னா, விவசாயிகளுக்காக முன்னாடி இருந்து நிக்கிற பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் அன்புமணி ராமதாஸ் ஓயாம பல வருஷமா பல மாதமா வந்து விவசாயிகள் வந்து போராட்டங்கள் நடத்திட்டு இருக்காங்க. எங்களுக்கு வந்து குறைந்தபட்ச ஆதார விலையை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எத்தனை விவசாயிகளை கொன்று குவித்தாங்க மத்திய அரசு.
ம்.
எத் அந்த விவசாயிகள் குரல் வளைத்தை வந்து நசுக்குறாங்க. அப்பெல்லாம் எங்க போனீங்க அன்புமணி ராமதாஸ் அப்படின்ற நிறைய பேர் என்ன பண்றாங்க, கேள்வி கேட்கிறாங்க. ஏன்னா விவசாயிகளுக்கு ஒண்ணுன்னா உயிர் துடிக்கிற அன்புமணி ராமதாஸ் விவசாயிகளை வந்து நசுக்கிற ஒடுக்கிற மத்திய அரசை கண்டிச்சு இது வரைக்கும் நீங்க ஆர்ப்பாட்டங்களோ பொதுக்கூட்டங்களோ கண்டனங்களோ எழுப்பியிருக்கீங்களான்னா இல்லவே இல்லை. ஆனா இங்க வந்து என்ன பண்றாங்கன்னா, மாநில அரசு திட்டி மாநில அரசு தான் காரணம் அப்படின்ற ஒரு ப்ரொஜெக்ட் என்ன பண்றாங்க, பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் அன்புமணி ராமதாஸ் ப்ரொஜெக்ட் பண்றாரு அப்படின்றதான் நிறைய பேர் கருத்து சொல்லியிருக்காங்க.
ம்.
இந்த டங்ஸ்டன் விவகாரத்துல வந்து ஒன்றிய அரசு தான் முடிவு எடுக்கணும். மாநில அரசு எந்த அளவுக்கு அழுத்தம் கொடுத்தாச்சு, இங்க நீங்க வந்து அந்த சுரங்கப்பாதையை தோண்டக்கூடாது, ஓபன் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு கடிதத்தின் மேல் கடிதத்தையும் சட்டசபையில தீர்மானங்கள் நிறைவேற்றியும் எந்த அளவுக்கு புஷ் பண்ணி ப்ரெஷர் கொடுக்கணுமோ அந்த அளவுக்கு கொடுத்தாச்சு. ஆனாலும் ஒன்றிய அரசு செவி கொடுக்கவே இல்லை.
அவங்களுக்கு என்னன்னா இங்க டங்ஸ்டன் சுரங்கப்பாதை ஓபன் பண்ணி ஆகணும்ன்ற பிடிவாதத்துல இருக்கிறாங்க. ஆனா அதே கூட்டணியில இருக்கிற அன்புமணி மத்திய அரசை கண்டிச்சு இங்க ஓபன் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு நீங்க எத்தனை கடிதம் போட்டிருக்கீங்க? உங்க உங்க கூட்டணியில இருக்கிற பிரதமர் நரேந்திர மோடிக்கு எத்தனை கடிதம் போட்டிருக்கீங்க? துறை சார்ந்த அமைச்சருக்கு நீங்க எத்தனை கடிதம் போட்டிருக்கீங்க? கண்டனங்கள் எழுப்பீங்க, ஆர்ப்பாட்டம் எழுப்பியிருக்கீங்கன்னா ஜீரோ, ஒண்ணுமே இல்லை.
ம்.
ஆனா இங்க வந்து மாநில அரசு தான் இதுக்கு சம்பந்தப்பட்டது, மாநில அரசு தான் இதுக்கு வந்து இவங்க தான் வந்து இது எல்லாமே கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு மாநில அரசு மேல பழி போட்டு ஒரு பிரயோஜனம் இல்லை. விவசாயிகளுக்காக நீங்க வந்து அவங்க வந்து சப்போர்ட் பண்ணீங்களா? ஒன்றிய அரசு கூட்டணி விட்டு வெளியே வாங்க, நீங்க கூட்டணி விட்டு இங்க இங்க விவசாயிகள் எல்லாம் வந்து சாவுறாங்க, விவசாயிகளுக்கு குறைந்தபட்ச ஆதரவு நீங்க தர மாட்டீங்க, நிறைய விவசாயிகளை நீங்க கொன்று குவித்தீங்க, விவசாயிகள் குரல் வலை நீங்க என்ன பண்றீங்க, நசுக்கிறீங்க, அதனால உங்க கூட்டணியில இருக்க மட்டும் நீ வெளியே வர முடியல, கண்டிச்சு நீங்க எதிர்க்கு என்ன பண்ணிருக்கீங்க அப்படின்னு கேட்டா எதுவுமே பண்ணல அப்படின்றது தான் எல்லாருமே என்ன பண்றாங்க சொல்றாங்க. உண்மையிலேயே பாட்டாளி மக்கள் கட்சி விவசாயிகளுக்காக நிக்கிறாங்கன்னா விவசாயிகள் சார்ந்த எல்லாருக்காகவும் நீங்க நிக்கணும்.
ஆமா.
தமிழ்நாட்டு விவசாயிகள் மட்டும் இல்ல, விவசாயிகள் சட்டங்களை வந்து இயற்றப்பட்டுச்சுன்னா அது ஹரியானா பஞ்சாப் மாநில விவசாயிகளுக்கு மட்டும் தாக்கம் இல்ல, தமிழ்நாட்டு விவசாயிகளுக்கும் தாக்கம் தான், ஒட்டுமொத்த இந்திய விவசாயிகளுக்கும் தாக்கம் தான் அப்படின்றது வந்து அவரும் அறிந்திருப்பாரு, அறியாமலா இல்லை.
ம்.
ஏன்னா அவரும் மத்திய அமைச்சராக இருந்திருக்காரு. சோ விவசாயிகளுக்காக உண்மையா நிக்கிற நீங்க மத்திய அரசு இதுக்கு முழுக்க முழுக்க காரணமான மத்திய அரசு நீங்க என்ன பண்ணணும், எதிர்த்து நிக்கணும், மத்திய அரசுக்கு கண்டனங்கள் எழுப்பணும், மத்திய அரசுக்கு ஆப்போசிட்டா நீங்க என்ன பண்ணணும், அறிக்கைகளை விடணும், அவங்களுக்கு கடிதத்து மேல கடிதம் விடணும் அப்படின்றத எல்லாரோட எதிர்பார்ப்பும் இருக்கு.
ம்.
பொறுத்திருந்து பார்க்கலாம் என்னென்ன நடக்குது அப்படின்றத.
சோ தொடர்ந்து பார்க்கலாம். பாஜக கூட இருக்கிறவங்களே வந்து அதுக்கு அகைன்ஸ்டா மாறிக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் உண்மையா பொய்யா, இல்லாட்டி தினேஷ் சொன்ன மாதிரி அண்ணாமலை வந்து ரெனிவல் பண்றதுக்காக திரும்பவும் இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காரா? இது எல்லா விஷயமும் வந்து ஒரு பெரிய எதிர்பார்ப்பு, பெரிய கேலி கிண்டெல்லாம் வந்து இப்போதைக்கு பெருசா போய்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். தொடர்ந்து அரசியல் களத்துல இன்னும் என்னென்ன நடக்க போகுதுன்றதை நம்ம பார்க்கலாம். எல்லாத்துக்குமே ஒரே விஷயம் தான், தேர்தல், அவ்வளவுதான். சோ அதுக்காக மட்டும்தான் இவ்வளவு விஷயங்களை ஒவ்வொருத்தருமே பண்றாங்க, பேசுறாங்க, குரல் கொடுக்குறாங்க, முன் வராங்க அப்படின்னு சொல்லலாம். சோ பார்க்கலாம். சோ இன்னைக்கு அரசியல் நிகழ்வோட இறுதி பகுதிக்கு வந்துட்டோம்.
நாளைக்கு அரசியல் நடக்கிற சுட சுட நிகழ்வு வந்து நம்ம அரசியல் நிகழ்ச்சியில அலசி ஆராய்வோம்.
அதுக்கு முன்னாடி நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான். இந்த நிகழ்ச்சியை பத்தின உங்களுக்கு கருத்து என்னங்கிறது மறக்காம எங்களுக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.